Hi hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குண்டு குண்டு குலோப் ஜாமுன். தீபாவளி சீரீஸில் ஃபர்ஸ்ட் ரெசிபி ஜாமுன் தான் பார்க்க போகிறோம். குலோப் ஜாமுன்னா யாருக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்லுங்கள். பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்ப டேஸ்ட் பண்ணி ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இந்த ஜாமுன். இது நீங்கள் எந்த பிராண்டில் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது எம்டிஆர் பிராண்டில். எம்டிஆர் பிராண்டில் buy one get one free அப்படின்னு வரும். ஒரு பேக்கெட்டில் எட்நூறு கிராம் சுகர் நீங்கள் ஆட் பண்ணோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம அவ்வளோ ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமா? ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு பேக்கெட்டை பிரித்து கொட்டிக்கோங்க. இது பிசைகிறதுக்கு இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் பால் ஊற்றி பிசைஞ்சுக்கிறேன். உங்களுக்கு பால் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நீங்கள் பிசைஞ்சுக்கலாம். நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பால், காய்ச்சி ஆற வச்ச பால், ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி ஏதோ ஒன்று நீங்கள் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். ஒரு பேக்கெட்டுக்கு இவ்வளோ தான் தண்ணி அளவு அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோம் அதே மாதிரி டெக்ஸ்சரில் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பூ மாதிரி பிசைஞ்சுக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. தண்ணி ஜாஸ்தி போயிடாமல் நாலு விரலில் நீங்கள் ரவுண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து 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 நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. அழுத்தம் கொடுத்து மட்டும் பிசையாமல் பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சா போதும். இப்போ சுகர் சிரப் வந்து செஞ்சிடலாமா? இப்போ ஒரு பாத்திரத்தில் முன்னாடியே சொன்ன மாதிரி கவரில் எட்நூறு கிராம் நம்ம சர்க்கரை சொல்லியிருப்பாங்க. நான் அறநூறு கிராம் தான் சர்க்கரை போட போகிறேன். நம்ம அரிசி உலக்கு எடுப்போம் இல்லைங்களா, சின்ன அரிசி படி இருக்கும் இல்லைங்களா, அது இரநூறு கிராம் அளவு இருக்கும். அதில் மூணு உலக்கு சேர்த்துக்கோங்க. அப்போது அறநூறு கிராம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். அறநூறு கிராம் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதே அளவில் எந்த அளவு சர்க்கரை எடுக்கிறோமோ அதே அளவில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட ஏலக்காவை பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் விதைகளை மட்டும் சேர்த்தாலும் ஓகே, இல்லை பிச்சுட்டு நீங்கள் நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் தான் ஸ்டவ் ஆன் பண்ணணும். முன்னாடியே நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டிங்கன்னா அடியில் பற்ற ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் தண்ணி சர்க்கரை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு சின்ன பபுள் மட்டும் வரணும், அவ்வளோதான். ரொம்ப கொதிக்கக்கூடாது. சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிடணும். லைட்டாக பபுள் வர்றப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இதுதான் பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பதம்னு ஒரு கம்பி பதம் ரெண்டு கம்பி பதம் வரவே கூடாது. லைட்டாக பிசுக்கு பதம் இருக்கணும், அவ்வளோதான். தண்ணியில் சர்க்கரை கரைஞ்சோடனே லைட்டாக பபுள் வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் பற்ற வைக்கக்கூடாது. அது நல்லா ஆறட்டும், வெது வெதுப்பாக இருக்கட்டும். ஜாமுன் மாவு பிசைஞ்சு ஊற வைக்கிற நேரத்தில் இந்த சுகர் சிரப் வந்து சைடில் நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ சின்ன சின்ன உருண்டைங்களாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். முக்கியமாக ஜாமுன் உருட்டும் போது வெடிப்பு இல்லாமல் உருட்டணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டக்கூடாது. லைட்டாக நெய்யோ எண்ணெயோ கையில் தடவிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே மேலே கொண்டு வாங்க. இப்போ உங்களுக்கு ஜாமுன் நல்லா ரவுண்டாக கிடச்சிரும். உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே மேலே கொண்டு வாங்க, உங்களுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஜாமுன் வந்து உருட்டணும் அப்படின்னு ப்ரீவியஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள், இருக்கும். அது மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு ட்ரையாக இல்லாமல் பார்த்துக்கோங்க.
பாருங்கள், வெடிப்பு ஒன்று கூட இல்லை, நல்லா முழு முழுன்னு இருக்குது. இது மாதிரி நீங்கள் உருட்டி ஒன்று ஒன்று எடுத்து வச்சுட்டு மூடி வச்சுருங்க. வெடிப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஃபேன் கடியில் வைக்காதீங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஆயிலில் பொரித்து எடுக்கிறதுக்கும் ஒரு பதம் இருக்குது. ஜாமுன் பொரித்து எடுக்கிறதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. வாசனை இல்லாத ஆயில், ரீஃபைண்ட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. வாசனை இருக்க ஆயிலில் பொரித்து எடுத்தீங்க, கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாம் பொரித்து எடுத்திங்கன்னா அப்படியே ஸ்மெல் மாறிடும், நல்லாவும் இருக்காது. இப்போது மீடியமான ரொம்ப மிதமான சூட்டில் பொரித்து எடுக்கணும். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கை வச்சு லைட்டாக கை மேலே வச்சு பார்த்திங்கன்னா லைட்டாக ஆவி வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டு பொரித்து எடுக்கணும். கடைசி வரைக்கும் நம்ம ஜாமுன் போட்டு எடுக்கிற வரைக்கும் அதே மீடியம் சிம்மில் தான் ஜாமுன் பொரித்து எடுக்கணும். ஹை லோ அப்படின்னு மாற்றி மாற்றி வைக்கக்கூடாது. அதே மாதிரி லைட்டாக நம்ம அந்த கரண்டியில் கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ஈக்குவலாக ஒரே கலரில் உங்களுக்கு வரும். இல்லாட்டினா ஒரு சைடு ஒயிட்டாகவும் ஒரு சைடு வந்து ப்ரௌனாகவும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மீடியம் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக நீங்கள் கிளறி எடுங்க. பாருங்கள், நல்லா ஒரே ஷேப்பில் ஒரே கலரில் கோல்டன் ப்ரௌன் கலரில் உங்களுக்கு நல்லா வந்துடும். ஒவ்வொரு பலகாரமும் ஒவ்வொரு மெத்தடில் நம்ம செய்வோம். ஜாமுன் செய்கிறதா இருக்கட்டும், வேறு எந்த பலகாரம் செய்கிற மாதிரி இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கும் ஒரு பதம் தேவை. சில பேர்த்துக்கு ஜாமுன் பார்த்திங்கன்னா விரிஞ்சு விரிஞ்சு நல்லா வெடித்து வெடித்து வந்துடும். சிலருக்கு பார்த்திங்கன்னா சிரப்பில் போட்டதுக்கப்புறம் ஆயில் அப்படியே கோத்துட்டு அப்படியே ஆயில் ஆயிலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெலாம் என்ன அப்படின்னு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இது மாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் சுகர் சிரப்பில் இதை போட்டாலும் சரி, இல்லை சுகர் சிரப்பை வந்து வெது வெதுப்பாக இருக்கிறப்போ இது கூட நீங்கள் அப்படியே மேலே ஊற்றினாலும் சரி, எது வேணாலும் பண்ணலாம். பொரித்து எடுத்த உடனே அந்த எண்ணெயோட நீங்கள் சுகர் சிரப்பில் ஆட் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி சுகர் சிரப் ரொம்பவும் சூடாக இல்லாமல் பார்த்துக்கோங்க, வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆற வச்சதுக்கப்புறம் அந்த ஜாமுன் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது நான் தான் குட்டி குட்டி டிப்ஸ் வந்துட்டு நம்ம ஜாமுன் செய்கிறப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ தான் ஜாமுன் வெடிக்காமல் இருக்கும், எண்ணெய் கொக்காமல் இருக்கும், அதே மாதிரி நல்லா ஊறி இருக்கும். நல்லா ஊறணும் அப்படின்னா சுகர் சிரப்பை கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதி வந்துருச்சு அப்படின்னாவே அந்த ஜாமுன் வந்து அதில் ஊறவே ஊறாது. இன்றைக்கி தீபாவளி ரெசிபி குண்டு குண்டு ஜாமுன் பார்த்தோம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு சூப்பராக ஒரு ரெசிபியில் பார்ப்போம். டாட்டா, பாய்.